மே நான்கு ஞாயிற்றுக்கிழமை, பிசாசுகளை துரத்துகிற அதிகாரம். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருனுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். லூக்கா பத்து பத்தொன்பது. கர்த்தர் ஒரு பக்கத்தில் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிற அதிகாரத்தை கொடுக்கிறார். மறுபக்கத்தில் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று வாக்குறுதியும் கொடுக்கிறார். இதில் சர்ப்பம் என்னும் வார்த்தை சாத்தானை குறிக்கிறது. தேள் என்பது பிசாசு கூட்டங்களை குறிக்கிறது. அநேகரை சர்ப்பத்தின் ஆவிகள் தொடர்ந்து தோன்றி கனவிலும் பயமுறுத்துகின்றன. நீங்கள் இனி எந்த பிசாசின் ஆவியானாலும் சரி, சர்ப்பத்தின் ஆவியானாலும் சரி, அதற்கு விரோதமாக கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்த முன் வாருங்கள். அதிகாரம், ஆளுகை, வல்லமை என்னும் மூன்று காரியங்களை கர்த்தர் இணைத்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மூன்றும் கர்த்தருடைய நாமம், கிறிஸ்துவின் இரத்தம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் ஆகிய மூன்றிலிருந்து உங்களுக்கு கிடைக்கின்றன. இந்த மூன்றையும் நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள் என்றால் சாத்தானை விட நீங்கள் மகா பெரிய பலசாலியாக, அவனுடைய வல்லமையை அழிக்கிறவர்களாக விளங்குவீர்கள். கர்த்தருடைய இரத்தத்தை உங்களுடைய கைகளிலே ஏந்திக் கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்திலே சத்ருவே உன்மேல் அக்னியை தெளிக்கிறேன் என்று சொல்லி தெளியுங்கள். பெரிய மந்திரவாதிகளே, பெரிய பர்வதங்களே, பெரிய எதிர்ப்பின் சக்திகளே, நீங்கள் என் தேவனுக்கு முன்பாக எம்மாத்திரம். அந்த கல்லின் மேல் மோதுகிறவனும் நொறுங்கி போவான். அந்த கல் எவன் மேல் விழுமோ அவனும் நொறுங்கி போவான் என்று சொல்லி சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள். வேதம் சொல்கிறது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். மார்க் பதினாறு பதினேழு. அவர், அதாவது இயேசு, தம்முடைய பன்னிரண்டு சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். மத்தேயு பத்து ஒன்று. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கமே பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்குத்தான். ஒன்று யோவான் மூன்று எட்டு. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஒன்று யோவான் நான்கு நான்கு. கர்த்தர் சாத்தானுடைய கிரியைகளை அழிக்கும்படி உங்களுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எந்த தீய மனிதனாலும் உங்களுக்கு விரோதமாக எழும்ப முடியாது. எந்த சத்துருனுடைய கிரியைகளும் உங்களுடைய சமாதானத்தை குலைக்க முடியாது. ஜெய கிறிஸ்து எப்பொழுதும் உங்கள் அருகில் நிற்கிறார். சங்கீதக்காரன் சொல்கிறார், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பதினொன்று. தேவ பிள்ளைகளே, ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் உங்களை விட்டு ஓடிப்போவார்கள். ஒருவனும் எதிர்த்து நிற்கக்கூடாதபடி வாக்கினாலும் வல்லமையினாலும் கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் கர்த்தர் கொடுத்த அதிகாரத்தின்படி சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், அவனை துரத்துங்கள். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டு பதினொன்று.